பலம். அன்பர்களே, வருகின்ற ஆவணி திங்கள் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு திருவாசகம் விண்ணப்பமும், அதற்கு பின் சேரமான் பெருமாள் நாயனாருடைய சரிதத்தை நாம் பார்க்கவிருக்கின்றோம். திருவண்ணாமலையிலே சிவசிவ மடத்திலே இந்த அற்புதமான ஒரு நாள் நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. அன்பர்கள் அனைவரும் முதல் நாள் கூட வந்து தங்கிக் கொள்ளலாம். சனிக்கிழமை இரவே காலையிலிருந்து ஒரு நாள் விழா நடைபெறவிருக்கிறது. அன்பர்கள் வருக.
திருத்தொண்டர் தொகையிலே 7வது சருக்கம் வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம். அதில் 4வது நாயனார் கழறிற்றறிவார் நாயனார். யாவும் யாரும் கழறினவும் அறியும் உணர்வும்
கார்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன் என்று திருத்தொண்டர் தொகையிலே நம்பியார் பெருமான் அருளி இருக்கின்றார். ஆர்கொண்ட அப்படின்னா கொண்டன்னா கொள்ளுதல். என்ன கொள்ளுதல்? வெற்றி கொள்ளுதல். கொடைத்தன்மையில் மேகத்தினை வெற்றி கொண்ட கழறிற்றறிவார்க்கு நான் அடியேன் ஆவேன் என்று நம்பியார் பெருமான் அருளுகின்றார். கழறுதல் என்றால் கூறுதல், அறிதல் என்றால் எல்லா உயிர்களும் கூறுவனவற்றை அறிந்து கொள்ளுதல். எனவே எந்த ஒரு உயிர்க்கும் எந்த துன்பமாக இருந்தாலும் அதை தெரிந்து கொண்டு அந்த துன்பத்தை தீர்க்கக்கூடியவர். அதனால்தான் அவருக்கு கழறிற்றறிவார் என்று பெயர் சேரமான் பெருமாள் நாயனாருக்கு. இன்னொன்று கொண்ட என்றதுக்கு பொருளாக கொடையினை செய்து அதற்காக காரினை விலக்கு கொண்ட என்பது கூட ஒரு குறிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். திருத்தொண்டர் திருந்தாதியில நம்பியாண்டார் நம்பி சொல்லுகின்ற ஒரு குறிப்பு. பட்டத்து ஆணை மேல் அரசர் வருகின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். ஓர் மண்ணை துவைத்து கொண்டு ஒரு வண்ணான் அந்த பக்கம் வந்து வணங்கி நிற்கின்றான். அவன் உடம்பெல்லாம் வெண்மை பூத்து இருக்கின்றது, திருநீறுதான் பூசியிருக்கிறார் என்று உடனடியாக பட்டத்தில் இறங்கி அடிச்சேரன் என்று வணங்குகின்றார். அவன் அடி வண்ணான் என்கின்றான், இவன் அடிச்சேரன் என்கின்றான். ஓர் மண்ணாக இருந்தாலும் அது என் கண்ணுக்கு திருநீராக தெரிகிறப்பா என்று வணங்குகின்றார் என்று மா கருணை உள்ளம் கொண்டவர். ஆனால் அவருக்கு பாணபத்திர கடிதம் கொடுத்து அவரை சென்று பார்த்து பெரும் நிதி வாங்கி கொண்டு மீண்டும் திருப்பி அனுப்புன்னு சொல்லி
மதுரை சொக்கநாதரே மடல் கொடுத்து அனுப்பினார் என்றால் அவருடைய பெருமை. நாளும் சேரமான் பூசையிலே தில்லையம்பலத்தான் சிலம்பொலிக்கும். எனவே அன்பர்களே, அனைவரும் இந்த ஞாயிற்றுக்கிழமை வாருங்கள். இரவிலே அற்புதமாக திருவண்ணாமலையாரை பன்னிரு திருமுறையை சென்னி மீது சூடிக்கொண்டு ஆடிப்பாடி கிரிவலம் வருகின்ற அற்புதமான நிகழ்வு 19ஆம் ஆண்டிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. எம்பிராட்டி உண்ணாமுலைத்தாய் உடனாக எம்பெருமான் திரு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஆவணி திங்கள் முதல் நாள் காலை 9 மணிக்கு திருமுறை திருவாசகம் விண்ணப்பம், பிறகு பெரிய புராணம் தொடர் சொற்பொழிவு.